ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஆன்மீக அகிலத்தின் அன்பான வணக்கங்கள். இன்றைய கால சூழ்நிலையில் பிரச்சனைகளும் உபாதைகளும் இல்லாமல் மனித சமுதாயத்தின் வாழ்க்கை செல்வது எளிதன்று. தேவையற்ற மனபயம், மனக்குழப்பம், மனசஞ்சலம், கணவன் மனைவி பிரச்சனை, வீட்டில் நிம்மதியற்ற சூழ்நிலை, சொத்துக்கள் வாங்குவது விற்பது, எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதற்கு விநாயகர் வழிபாட்டை எந்த முறையில் எந்த மந்திரத்தை உச்சரித்து எப்படி வழிபாடு செய்தால் பிரச்சனைகளுக்கான தீர்வு உடனடியாக கிடைக்கும் என்பதை ஆன்மீக ஆன்றோர்கள் சொல்லி வைத்துள்ளனர். அவற்றை பற்றி சிலவற்றை இங்கு தெரிந்து கொள்ளலாம். விநாயகருக்கு உரியது அருகம்புல் என்பது நாம் எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். குறிப்பாக இந்த அருகம்புல்லை கால்படாத இடங்களிலிருந்து நாம் கையாலேயே பறித்து மஞ்சள் நீரில் கழுவிவிட்டு தண்ணீரை நன்றாக உதறி மஞ்சள் நிற நூலை கொண்டு மாலையாக தொடுத்து நம் வீட்டில் இருக்கும் விநாயக பெருமானுக்கு அணிவிக்க வேண்டும். உங்கள் வீட்டில் மஞ்சள் திரி இருந்தால் அந்த திரியை கொண்டு தீபம் ஏற்றலாம். மஞ்சள் திரி இல்லாதவர்கள் மஞ்சள் காட்டன் துணியை மஞ்சள் கரைசலில் நனைத்து நிழலிலேயே உலர்த்தி அந்த காட்டன் துணியில் தீபம் ஏற்றலாம். அவ்வாறு தீபம் ஏற்றி விநாயகரை வழிபடும் போது அவரை இந்த வினை தீர்க்கும் விநாயகரின் மந்திரம் கொண்டு வழிபாடு செய்தால் நாம் வேண்டும் காரியம் நிச்சயம் கைகூடும். ஓம் அகமர்ஷண மகரிஷி குரு குரு ஐம் க்ளீம் கம் கணபதையே பாச அனுக்கிரக பிரகாச சித்திதா நமோ நமக. குறிப்பாக மனசு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், மன நிம்மதி இல்லாதவர்கள் விநாயக பெருமானை இந்த முறைப்படி நம்பிக்கையுடன் வழிபாடு செய்தால் நிச்சயம் அவர்களுக்கு மனக்குழப்பம் நீங்கி தெளிவான பிரகாசமான தீர்வு கிடைக்கும் என்று ஆன்மீக ஆன்றோர்கள் மூலம் அறியப்படுகிறது.